வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், நீதி அரசர் GR சுவாமிநாதன் அவர்களுக்கு தேசம் முழுவதும் ஆதரவு குரல்கள் இப்போ ஒலித்து வருது. இந்தி கூட்டணி எம்பிக்கள் அவரை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கான நோட்டீஸை பார்லிமெண்ட்ல வழங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் GR சுவாமிநாதன் அவர்கள் அப்படி என்ன தப்பு பண்ணாரு, அவரை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு எதுக்காக இந்தி கூட்டணி எம்பிக்கள் துடிக்கிறாங்க? தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு, தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இதுக்கு எதுக்காக அவர் இப்படி சுற்றி வளைச்சு கட்டம் கட்டுறாங்க இந்தி கூட்டணி எம்பிக்கள் அப்படின்னு பாஜக குரல் கொடுக்க, இப்ப தேசம் முழுவதும் இப்ப GR சுவாமிநாதன் அவர்களுக்கு ஆதரவான குரல்கள் இப்ப அதிகமா பார்க்க முடியுது. இந்தி கூட்டணியை கம்பேர் பண்ணும் போது ஜிஆர்எஸ்க்கு தான் அதிக சப்போர்ட்டை நம்ம சமூக வலைதளத்துல பாக்குறோம். இது அவுட் சைட் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பொதுமக்கள்கிட்ட நீங்க பேசும்போது இதுதான் கள நிலவரமா இருக்கு. ஆனா திமுக அவங்களுடைய மீடியாக்களை வச்சு ஜிஆர்எஸ்க்கு எதிரான ஒரு தோற்றம் இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அந்த பிம்பத்துக்குள்ள பொதுமக்கள் விழுந்துட வேண்டாம் அப்படின்னு பாஜக எச்சரிக்கை விடுறாங்க. இது ஃபர்ஸ்ட்டுங்க. உச்சநீதிமன்றம் சபரிமலை விவகாரத்துல சபரிமலையில பெண்களை அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. அப்போ பாஜகவுக்கு லோக்சபாவும் சரி ராஜ்யசபாவும் சரி போதுமான எம்பிக்கள் அவங்க கிட்ட இருந்தாங்க. கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியோட தான் ஆட்சியை வந்து நடத்திக்கு இருந்தாங்க. பாஜக நினைச்சிருந்தா, மோடி நினைச்சிருந்தா அந்த தீர்ப்பு கொடுத்த நீதி அரசருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோசனை மோடினால கொண்டு வந்திருக்க முடியும், அதை ஜெயிச்சிருக்க முடியும். ஆனா மோடி அப்படி ஏதாவது பண்ணாரா? கான்ஸ்டிடியூஷன் படி அவங்க சொல்றாங்க, அப்செக்ஷன் இருந்துச்சுன்னா மேல்முறையீடு பண்ண போறோம். இதுதான் லாஜிக்கு. திமுகவுக்கு பிடிக்காத ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு துடிக்கிறது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? இவங்க மோடியை பார்த்து பாசிச பாஜக, பாசிச அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சென்டர் கவர்மெண்ட்டை இந்தி கூட்டணி சொல்றது தான் ஆகச்சிறந்த நகைச்சுவை. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசாங்கத்தோட ஜியோ ஹாட்ஸ்டார் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. தமிழக அரசாங்கத்துடன் இணைந்து திரைப்படம், இணைய தொடர்கள் மற்றும் உள்ளடக்கத்தை உருவாக்க ஜியோ ஹாட்ஸ்டார் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. நாலாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இப்போ எதிர்கட்சிகள் என்ன தெரியுமா சொல்றாங்க? இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னா அவருடைய நிறுவனம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் திரைப்படம் தயாரிக்கக்கூடிய, திரைப்படத்தை வெளியிடக்கூடிய அந்த பிசினஸ் தான் பார்க்குறாங்க. இப்போ ஜியோ ஹாட்ஸ்டாரோட கவர்மெண்டே ஒப்பந்தம் போடுறதுனால மறைமுகமாக திமுக நடத்தக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இதனால அதிக ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இதனால அவங்க வந்து பலன் அடைவதற்கு சான்ஸ் இருக்கு. இது மிஸ்யூஸ் பண்ற மாதிரி தானே இது கவர்மெண்ட் அக்ரிமெண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சில சந்தேகத்தை எழுப்புறாங்க. இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் ஜியோ ஹாட்ஸ்டாரோட திமுக அரசாங்கம் ஒப்பந்தம் போட்டிருக்கு. ஜியோ யாருடைய நிறுவனம்? அம்பானிக்கு சொந்தமான நிறுவனம். இன்னைக்கு ஜியோ ஹாட்ஸ்டாருடைய பங்குகள்ல யாரு அதிக பங்குகளை வச்சிருக்கா அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி தான் அறுபத்தி மூணு சதவீத ஷேரை வச்சிருக்காங்க. தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஷேரை டிஸ்னி இருக்காங்களே அவங்க வச்சிருக்காங்க. அப்போ sixty three percentage Reliance industry. Jio ஹாட்ஸ்டாருடைய தலைமை பொறுப்புல யார் இருக்கிறது? நீட்டா அம்பானி இருக்காங்க. அப்போ இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அம்பானிக்கு சொந்தமான நிறுவனம். அந்த நிறுவனத்தோட இப்ப திமுக அரசாங்கம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஒன்று பண்ணா அம்பானிக்கு ஃபேவரா மோடி இருக்காரு, அதானிக்கு ஃபேவரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக பிரச்சனை பண்ணுவாங்களே. இன்னைக்கு அதே திமுக அரசாங்கம் அம்பானிக்கு சொந்தமான ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்களே அப்படின்னு பாஜகவினர் கேள்விகளை எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஃபர்ஸ்ட் டாபிக்ல ஒன்று சொல்ல மறந்துட்டேன். சமூக வலைதளத்துல I support G R Swaminathan அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகிக்கு இருக்கு. சரி, இப்போ மூணாவது டாபிக் என்னன்னா, மைக்ரோசாஃப்டுடைய சிஇஓ சத்யா நாடெல்லா இருக்காருல்ல, அவர் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. சந்திச்ச பிறகு ஒரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். என்னன்னா பதினேழு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்கள் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா ஏஐ துறையில எவ்வளவு? பதினேழு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் மைக்ரோசாஃப்டுடைய largest investment ever in Asia இதுதானா. நம்ம இந்தியாவில் முதலீடுகள் குவிந்துக்கு இருக்கு. ஸோ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களோட சத்யா நாதெல்லா அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படமும் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.